YouTube channel. அப்போ இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம கூட யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், நான் எங்கேருந்து பேசிட்டு இருக்கிறேன் ஃபர்ஸ்ட் சொல்றேன் உங்ககிட்ட. திருப்பூர் SAP லொக்கேட்டா இருக்குன்னா ஆரோக்கியா வெல்னஸ் சென்டர்ல இருந்து நான் பேசிட்டு இருக்கிறேன். இப்போ இங்க நம்ம கூட இன்னைக்கு இங்க இருக்கிற கோச்சு தான். ஆனா அவங்க கோச்சை இங்க வர்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குதுங்க. அது என்ன, அவங்க இங்க வர்றதுக்கான என்ன ரீசன், இல்லை அவங்களோட ஃபீட்பேக் என்ன, இது இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம், குட் மார்னிங்.
Good morning. சொல்லுங்க மேம், உங்க பேரு, உங்க வயசு, நீங்க இங்க இருக்கிற கோச், என்னோட கோச் தான்.
சொல்லுங்க.
இவங்க இங்க வர்றதுக்கான ஒரு ரீசன் இருக்கு, மெயினா ஒரு ரீசன் இருக்கு. இவங்க இங்க சர்வீஸ் பண்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசன் என்ன, இல்ல உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் இங்க இருந்து கிடைச்சிருச்சு, கொஞ்சம் சொன்னா எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் குட் மார்னிங். என் பேர் வந்து கிருத்திகா. ஏஜ் வந்து 31 ஆகுது. ஸோ நான் இந்த ஒரு ஹெல்த்தி கம்யூனிட்டிக்கு வரதுக்கு முன்னாடி என்னோட டோட்டல் என்னோட கண்டிஷன் எப்படின்னு பார்த்தோன்னா, என் உடம்புல இல்லாத பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம். ஹோல் டே வந்து அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்க மாட்டேன். ஹோல் டே ரொம்ப டயர்டாக இருப்பேன். அடிக்கடி சிவியரான ஒரு ஹெட்டேக் வரும். ட்ராவல் பண்ணால் ஹெட்டேக்கு, ஒரு சவுண்டு ஏதாவது ஹெட்டேக்கு, ரொம்ப வாமிட்டு, ரொம்ப அன்ஹெல்தி ஈட்டிங் ஹேபிட்டும் கூட. எனக்கு என்னன்னா வந்துட்டு நம்ம ஒரு டைம் தானே வாழ போறோம், நல்லா சாப்பிட்டுட்டு வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லா சாப்பிடணும். அதே மாதிரி நல்லது அப்படின்னா வந்து நல்லதா பார்த்து பார்த்து சாப்பிட முடியாது. என்ன கிடைக்குதோ என்னோட டேஸ்ட்டுக்கு என்ன டேஸ்ட் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி என்னென்ன இருக்கோ எல்லாமே நான் சாப்பிடணும்னு ஆசை. எனக்கு எவ்வளவு பேத்துக்கு இது இருக்கும்னு தெரியல. ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் நான் நிறைய பண்ணுவேன். கோவம் வந்தேன்னா போய் சாப்பிடுவேன், அழுகு வந்ததுன்னா சாப்பிடுவேன். யார் மேலேயும் காமிக்க முடியாத கோவத்தை நான் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இது பண்ணிப்பேன். ஸோ அப்படி இருந்து என்னோட மென்டாலிட்டி ஹெல்த்தை பத்தின ஒரு நாலேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஜீரோ தான். வெயிட் எக்ஸஸ் வெயிட் ஒரு 15 kg excess weight இருந்தேன். ஆனா வெயிட் எனக்கு ஆமா, But வெயிட்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது.
15 kg excess weight. Okay okay.
அன்டில் யாராச்சும் என்னை பார்த்து எக்ஸஸா இருக்கே இல்லை கன்சீவா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும், அவ்வளவுதான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா பெருசு ட்ரெஸ்ஸை பெருசா போட்டுப்பேன். அந்த ஃபிட்டான ட்ரெஸ் போட்டாதான் ரொம்ப உடம்பெல்லாம் ரொம்ப ஆக்வர்டா தெரியும் அப்படிங்கிறதுக்காக ட்ரெஸ்ஸை பெருசா போட்டுப்பேன். ஆனா அந்த வெயிட்டை பத்தின கான்சியஸ் இருக்காது. எதுக்காக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சேன்னா, சில ரீல்ஸ் இல்ல போட்டோஸ் எது பார்க்கும்போது ஒரு மாதிரி ஸ்லிம்மா ஃபிட்டா அழகா இருக்காங்களே, நம்மளும் பண்ண அழகா இருப்போம், நம்மளும் ஒரு காலத்துல அப்படின்னு இருந்தோம் அப்படிங்கிற தாட்டுமே தவிர்த்து ஒரு ஹெல்த் பத்தின நாலேஜ் எனக்கு கிடையாது. அப்ப அந்த மாதிரி கண்டிஷன்ல லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு சடனா ஒரு செக்அப்காக ஹாஸ்பிட்டல் போனோம். ஒரு பெயின் மாதிரி இருந்துட்டே இருந்த உடம்புல. அதே என்னங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் செக்அப் பண்ணும்போது எனக்கு ஹோல் பாடி செக்அப் பண்ண என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு பிரெஸ்ட்ல ஒரு ஃபைப்ராய்டு கட்டி இருக்குன்னு சொன்னாங்க, ஓவேரியன்ல 2 ஓவேரியன் சிஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க, ஹெர்னியா, இது எல்லாமே வித்தவுட் சிம்டம்ஸ் எனக்கு ஒரு நாள்ல ஃபைன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கு ஒரே சொல்யூஷன், வித்தின் 2 டேஸ்ல நீங்க ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். நீங்க வந்ததே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல வந்திருக்கீங்க. அந்த லம்ப் கட்டி எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேபி கேன்சர் இருக்க வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இப்போ மோஸ்ட்லி லேடிஸ்க்கு வந்து ஓவேரியன் அட்டாக் ஆகுறது, பிரெஸ்ட் அட்டாக் ஆகுறது, கேன்சர் இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க இமீடியட்டா பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. நான் 2 டேஸ்ல ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சு அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஒரு ஹெல்த்தை பத்தின பயம் வந்தது. அப்ப எவ்வளவு நாள் நம்ம வந்து நம்ம ஹெல்த்தை விட்டுருக்கோம், ஒரு சிம்டம்ஸ் கூட இல்லாம ஒரு செக்அப்ல ஒரு ஆப்ரேஷன் 2 days operation பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குன்னா நம்ம என்னோட ஹெல்த்தை நான் எந்த அளவுக்கு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அப்பதான் ஒரு பயம் வந்தது. ஏன்னா அப்ப வந்து எனக்கு 6 வயசுல ஒரு பையன் இருந்தான். அவனோட ஃபியூச்சர் நினைச்சு பார்த்தேன், என்னோட ஃபியூச்சர் நினைச்சு பார்த்தேன், ரொம்பவுமே பயந்துட்டேன். ஸோ ஓகே, இதுக்கப்புறம் என்னோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா திருப்பி எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சது. அந்த ஸ்டிச்சஸ் போட்ட இடம், ஆப்ரேட் பண்ண இடமே இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சது. திருப்பி என்னோட மைண்ட் செட் ரொம்ப லோ ஆயிடுச்சு. என்ன இவ்வளோ பிரச்சனை சொல்லி ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, திருப்பி இவ்வளோ எப்படி இப்படி இஷ்யூ ஆகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு என்னோட வெல்விஷர் ஒருத்தவங்க சொன்னது மூலமா, ஆக்சுவலி என்னோட சென்டர், நான் வந்த சென்டருக்கு மேலதான் என்னோட ஆஃபீஸ் இருந்தது. அங்க வந்து ஒரு லேடி அவங்க வந்து சென்டருக்கு போங்க, அங்க நிறைய பேர் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு, வெயிட் லாஸ் பண்ணிருக்காங்க, வெயிட் லாஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லும்போது எனக்கு இப்போ வெயிட் லாஸ்ல தேவையில்லைக்கா, என்னோட ஹெல்த் இருக்க கண்டிஷனுக்கு வெயிட் லாஸும் வேணாம், எதுவுமே வேணாம், எனக்கு ரொம்ப என்ன பண்றேன்னு தெரியல அப்படின்னு இல்லைங்க நீங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க சொல்லி அப்பயே நான் போகல, ஒரு 3 மாசம் டைம் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப எனக்கு என்னோட ஒர்க்கிங் ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிற ஒரு இடம் தான். ஸோ தனியாகவே இருந்து இருந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ், ஓவர் திங்கிங் வேற, இப்படி இருந்தேன்னா ஹெல்த்தையும் விட்டுருவேன், மென்டல் ஹெல்த்தையும் விட்டுருன்னு சொல்லிட்டு ரேண்டமாக ஒரு நாள் செக் பண்ணி பார்க்கலான்னு வந்தேன். அப்போதான் எக்ஸாக்டாக நான் எந்த இடத்துல தப்பு பண்ணேன்னு எனக்கு வந்து என்னோட கோச் எடுத்து கொடுத்தாங்க. என்னோட ஹெல்த் கண்டிஷனாக, என்னோட ஈட்டிங் ஹேபிட் செக் பண்ணி நான் எங்கே மிஸ்டேக் பண்ணேன்னு எடுத்து கொடுத்து அவங்க டே 1ல எனக்கு என்ன ஒரு ஈட்டிங் ஹேபிட்டை கரெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு மெடிசன்ஸ் இல்லாம, ஒரு டாக்டர் விசிட் இல்லாம நம்மளோட டே டு டே லைஃப் எப்படி வச்சுக்கணும், ஒரு மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் எப்படி நம்ம லைஃப் இருக்கணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத கைட் பண்ணி கொடுத்தாங்க. அதை எடுத்து நான் என் லைஃப்ல அப்ளை பண்ண ஒரு விளைவு ஒரு வித்தின் 10 டேஸ்ல என்னோட இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னு சொன்னாலே அந்த புண்ணு எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
அதை பிடிச்சி ஃபாலோ பண்ண வித்தின் 3 மந்த்ஸ்ல என்னோட ஐடியல் வெயிட் ரீச் பண்ணிட்டேன். 15 kg அப்படியே நார்மல் பண்ணிட்டேன். இப்போ 2 இயர்ஸா எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் விசிட்டும் இல்லாமல் நானும் என்னோட குழந்தையும் அவ்வளோ வந்து ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த பிடிச்சி போய் ஸோ இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு, நம்ம ஏன் அது பீப்புள் சொல்லக்கூடாது, பீப்புள் சர்வீஸ் பண்ணக்கூடாது, இதை பற்றின நாலேஜ் எடுத்துட்டு இதில் ட்ரெயின் ஆகிட்டு ஒரு கோச்சாக என்ன அப்கிரேட் பண்ணிட்டு ஸோ நான் வர பீப்புளுக்கு எல்லாமே இங்கே கைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு நிறைய ஹெல்த் ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து மோர் தென் மணியை விட இது ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஜாபாக இருக்கு. ஏன் நிறைய பேர் மருந்து மாத்திரை இஷ்யூல கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஒரு ஈட்டிங் ஹேபிட்டை சேஞ்ச் பண்றதுனால இவ்வளோ ரிசல்ட்ஸ் கிடைக்குது அப்படின்னா நம்ம ஏன் அதை வந்து மக்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் வந்து இந்த ப்ரொஃபஷன். இன்னொன்று என்னன்னா எனக்கு எப்பயுமே பீப்புள்ஸோட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். தனியாக இருக்கிறத விட எப்பவுமே ஒரு பீப்புள்ஸோட வந்துட்டு கலகலன்னு இருக்கிறது பிடிக்கும். ஸோ மார்னிங் ஏர்லி மார்னிங் இங்கே வர்றது ஒரு 7 to 9 இங்கே எல்லாத்தோட பீப்புள்ஸ் மிங்கிள் ஆகி அவங்க ஒரு டே இங்கேருந்து நம்மளோட ஸ்டார்ட் ஆகிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதே தான் வரவங்களுக்கு எல்லாமே நாங்கள் கைட் பண்ணுறோம். வர்றவங்க என்ன எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனை, உடம்பு பிரச்சனையும் வருவாங்க, மென்டல் பிரச்சனையும் வருவாங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். பட் இங்கே வரவங்க எல்லாமே மோஸ்ட்லி அவங்களோட ஹெல்த் ரிசல்ட் எடுத்து கொடுத்து ஹாப்பியாகவும் வச்சிருந்து அவங்கள ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ பண்ணிக்கணும். மேஜராக அந்த இடத்துல வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்கிற கோச்சஸ், என்னோட சீனியர் கோச்சஸ் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். கேட்டிங்க இல்லையா? அவங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. ஏன்னா அவங்க அந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் இருந்து வெளியில வந்து, கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருந்து வெளியில வந்து இப்போ நார்மல் லைஃப்ல போயிட்டு இருக்குதுன்னா அதுக்காக தான் அவங்க இது இந்த ஃபீல்டே வந்துட்டு அவங்க சர்வீஸாக எடுத்துட்டு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு ஃபேமிலி மெம்பர் கூட நாளைக்கு மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.